Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும் போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம இப்போ பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் குடிமையியல் இந்தியாவின் சர்வதேச உறவுகளில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 50. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 40 மார்க்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கொஷினும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 40. கொஸ்டினை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் 4 விடை உள்ளது. நீங்கள் நல்லா படித்து சரியான விடையை தேர்ந்தெடுங்கள். ஏழாவது கொஸ்டின் மூவ் போயிட்டுருக்கு. ஏழாவது கொஸ்டின் போயிட்டுருக்கு. 10 கொஸ்டின் முடிஞ்சு இன்னும் 30 கொஸ்டின் தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இப்போ ஒரு மதிப்பெண் வினா பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த பாடத்துக்கு. அடுத்து 2 மதிப்பெண் வினா, 5 மதிப்பெண் வினா, 8 மதிப்பெண் வினாக்களுக்கெல்லாம் வீடியோஸ் போடுவோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். ஆக்கப்பூர்வமான கேள்விகள்லாம் எக்ஸாம் தேர்வில் நிறையா கேட்பாங்க. அதில் நம்ம ஒரு மதிப்பெண் வினாக்கள், 2 மதிப்பெண் வினாக்கள், 3 மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் 4 பிரிவு இருக்கும் மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். சமச்சீர் கல்வி, மெட்ரிகுலேஷன் 2 பேருக்கு தான் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கோடிட்ட இடங்களை நிரப்புக தான் பார்த்துக்கிறோம். மொத்தம் 10 மார்க். ஒவ்வொரு கொஷினுக்கும் 1 மார்க். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.